வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. காலையில் டீ காஃபி குடிக்கலாமா வேணாமா அப்படின்னு. அதுக்கு நான் ஒரு இதே சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி தாராளமாக குடிக்கலாம், டீ தாராளமாக குடிக்கலாம் அப்படின்ற ஒரு பதிவே போட்டிருக்கேன். அதுக்கும் மேலே நிறைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இஞ்சி டீ குடிக்கலாமா வேண்டாமா, இஞ்சி டீ குடிக்கிறது நல்லதா கெட்டதா?
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
பொதுவாகவே வந்து பாருங்கள், தேயிலையிலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கதாங்க செய்யுது. ஓகேங்களா? அதுக்கும் மேலே நீங்கள் கேட்குறது இஞ்சி டீ. இஞ்சி டீயை பற்றி சொல்லணும் அப்படின்னா இஞ்சியை பற்றி சொல்லணும். நாங்கள் இஞ்சி வந்து பாருங்கள், பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது உடம்புல எங்கெங்கெல்லாம் ரணம் இருக்குது அந்த ரணத்தெல்லாம் ஆற்றக்கூடிய கெப்பாசிட்டி இஞ்சிக்கு இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. உடம்புல நோய் வராமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை இஞ்சிக்கு இருக்குது. ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதாவது நோய் கிருமி நம்மளை அண்டாத மாதிரி நம்ம உடம்பை நம்ம சருமத்தை பாதுகாக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதுக்கும் மேலே நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா செரியாமையினால் கஷ்டப்படுது, வயிறு செரியாமையினால் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னா இஞ்சி வந்து ஒரு வரப்பிரசாதமாக சொல்லலாம். இந்த இஞ்சியை பற்றி சொல்லணும்னாங்க, ஹோமியோபதியில் வந்து பாருங்க, ஜிஞ்சிபர் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த ஜிஞ்சிபர் நாங்கள் எதுக்கு கொடுப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ill effects of jackfruit அப்படிம்பாங்க. அப்படின்னா இந்த பலாப்பழம் நிறைய ஒரு சிலருக்கு வந்து பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அவங்க நிறைய பலாப்பழம் சாப்பிட்ருவாங்க. நிறைய பலாப்பழம் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஸ்டொமக் அப்செட் வந்துடும். வயிறு வந்து ஒரு புளியே இப்போ வராமல் இருக்கிறது, எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறது. அதுக்கு பெஸ்ட் மெடிசன் என்னென்னா ஜிஞ்சிபர். இந்த இஞ்சிலேருந்து எடுக்கிற மெடிசன். இந்த இஞ்சியில் வந்து பாருங்க, ZFKB அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்ஃப்ளமேஷன் வராமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கும் மேலங்க இப்போ நிறைய பேர் இஞ்சி ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட்டை ஃபாஸ்ட்டாக ரெடியூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த இஞ்சி ஜூஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புல ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்த்ரைட்டிஸ்னா இந்த முட்டிக்கு முட்டி வலி வருது பார்த்தீங்களா. அகைன் அந்த ஆர்த்ரைட்டிஸ்ல நிறைய விஷயம் இருக்கும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதெல்லாம் ASO positive, CRP positive, இந்த மாதிரி ரத்தத்தில் வாதம், முக்கியமாக இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்க எத்தனை எலும்புலையும் வலி கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து பாருங்க, இஞ்சி வந்து the best medicine அப்படின்னே சொல்லலாம். அப்போ இத்தனை மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் அந்த இஞ்சியில் இருக்கும்போது ஏன் நம்ம இஞ்சி குடிக்கக்கூடாது, இஞ்சி போட்டு டீ குடிக்கக்கூடாது? தாராளமாக இஞ்சி போட்டு டீ குடிக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கு தான் ஒரு இதுவே இருக்குங்க, ஒரு பழைய ஒரு வேர்பே இருக்குது. என்ன அப்படின்னா, காலையில் இஞ்சி, கடும் பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், ஒரு மண்டலம் உண்டால் கோலை ஊன்றி குறுகி நடக்கும் கிழவனும் கோலை வீசி குழாவி நடப்பானே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மண்டலம்ன்றது 48 டேஸ் காலையில் இஞ்சி, மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, சாயங்காலம் வந்து கடுக்காய் சாப்பிடும்போது என்னென்னா, ரொம்ப வயசாகி உடம்புல நிறைய நோய் வந்து ரொம்ப ஏஜ்டாக அந்த பர்சன்ஸ் கூட, நோயின்னு அவங்க சொல்லலை, வயசானவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இளமையாயிடுவாங்க அப்படின்றாங்க. ஆனால் உண்மை என்னென்னா அவங்களுக்கு இருக்கிற உடல் சார்ந்த நோய்களும் நீங்க பெறும் அப்படின்றது உண்மைங்க. ஓகே, ஸோ அப்போ அந்த இஞ்சி வந்து குடிக்கலாமா வேணாமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தாராளமாக குடிக்கலாம். ஓகே, இந்த இஞ்சி எப்படி எடுக்கலாம்? இப்போ சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இஞ்சியை காய வச்சு சுக்கா எடுப்பாங்க. அதுதான் சுக்கு, பிரச்சனை இல்லை. இஞ்சி வந்து எப்பயுமே என்னன்னாங்க தோலை லைட்டாக சீவிட்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி நம்ம வந்து டீயில் போட்டு குடிக்கணும். ஓகேங்களா? பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு சிலர் வந்து ஒரு நாளைக்கு 8 முறை 7 முறைலாம் இஞ்சி டீ குடிப்பாங்க. அமிர்தமே இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சி சாப்பிடும்போது அது சர்டன் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்த தான் செய்யும். அப்போ எங்களை கேட்டால் ஒரு நாளைக்கு எத்தனை இஞ்சி டீ சேஃப் அப்படின்னீங்களன்னா 4 இஞ்சி டீ வரைக்கும் சேஃபுங்க. ஓகேங்களா? எடுக்கலாம். அதுக்கு மேலே சாப்பிடும்போது என்ன ஆகும்? ஆபத்து ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு வயிறு எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும். இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வர ஆரம்பிக்கும். அப்போ இஞ்சி வந்து ஒரு கப்பு டீக்கு வந்து எவ்வளோ எடுக்கலாம்? இவ்வளோ பெரிய இஞ்சி நல்லா தட்டி போட்டு குடிக்கலாம். ஓகேங்களா? அகைன் வந்து இது வந்து தேயிலை போட்டு எடுக்கிறதுனால பெனிஃபிட்ஸும் இருக்குது. வெறும் பாலில் இஞ்சி போட்டு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, மேடம் இந்த மசாலா டீ மாதிரி ஏதாவது சொல்லுங்கள், நிறைய வந்து எங்களுக்கு பெனிஃபிஷியல் எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுக்கு எடுத்துக்க சொல்லுவோம், அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் தனியாக கொஞ்சம் மிளகு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அந்த பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அது 2 எடுத்துக்க சொல்லுவோம். கிராம்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. யூஜினால் இருக்குது, பட்டையில் யூஜினால் இருக்குது. ஸோ பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா சன்ன லவங்க பட்டை, இதெல்லாம் வந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா பிரியாணி இலை 2, கிராம்பு ஒரு 4லேருந்து 6 கிராம்பு, அதுக்கப்புறம் சன்ன லவங்கப்பட்டை ஒரு 2. இது எல்லாத்தையும் நல்லா வந்து தனித்தனியாக எல்லாத்தையும் இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு சொல்லுங்க. பவுட்ரு பண்ணி வச்சுட்டு இந்த தான் வந்து பார்த்திங்கன்னா மசாலா டீ. இது வந்து காலையில் சாயங்காலம் ஒரு சிலர் 4 நேரம் குடிக்கிற ஹேபிட் இருக்கும், உங்கள் 4 நேரம் கூட குடிக்கலாம். ஓகேங்களா? இது எடுக்கும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய ஹெர்ப்ஸ் சேருது இல்லைங்களா? இப்போல்லாம் வந்து என்ன ஆகிப்போச்சு, ஒரு ஜஸ்ட் ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட்லாம் கூட இதில் அஸ்வகந்தா, அதிமதுரம் எல்லாம் இருக்குது, ஏலக்காய் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா தானே வந்து வியாபாரமே ஆகுது. ஸோ இது வியாபாரத்துக்காக இல்லை, ஜென்ரலாக நம்மளோட ஹெல்த்துக்காக இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் போடலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு டவுட் வரும், மேடம் இதில் வந்து நாங்கள் அஸ்வகந்தா போடலாமா, அதிமதுரம் போடலாமா அப்படின்னு. ஆக்சுவலி இந்த அதிமதுரம் அஸ்வகந்தாலாம் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொஞ்சம் செடேட்டிவ் எஃபெக்ட், நம்மளுக்கு நல்ல தூக்கமும் வர வைக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம நிறைய போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து நல்ல ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு டீ பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு காலையில் சாயங்காலம் 2 நேரம் குடிக்கலாம். சரி, ஓகே. இப்போ மசாலா டீயும் சொல்லிட்டேன். இந்த இஞ்சினால் வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குங்களாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இஞ்சியில் அளவுக்கு அதிகமான காம்ப்ளிகேஷன்ஸ்ன்றது எதுவுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் தான் வரும். நம்ம அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அது கேஸ்ட்ரைட்டிஸ், வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சலை இன்டியூஸ் பண்ணும், அவ்வளோதான். அல்சர் நிறைய இருக்க பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ கம்மியாக எடுக்கிறது நல்லது. ப்ரெக்னன்சியில் இருக்கிறவங்க, அதாவது கரு உற்றிருக்க தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக இஞ்சி டீ எடுக்கக்கூடாது. ஆனால் தாராளமாக காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று எடுக்கலாம். ஓகேங்களா? பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாம் எடுக்கலாம். ஸோ இந்த இஞ்சி டீ எடுக்கிறதுனால இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதுக்கும் மேலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு வந்து பாருங்க வாந்தி, ஒரு சிலருக்கு வந்து நாசியா வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ப்ரெக்னன்சி டைமில் நாசியா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எடுத்துட்டு எடுத்துட்டு வரா மாதிரி இருக்கிறது. அந்த சென்சேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து the best. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளாம் சின்ன வயசுல, இப்போ கூடங்க சின்ன வயசில் பஸ்ஸில் போகிறது, ரெண்டாவது இப்போ கூட நம்ம பஸ்லலாம் போனீங்கன்னா விற்பான், இஞ்சி மரப்பா இஞ்சி மரப்பா இஞ்சி மரப்பான்னு விற்பாங்க, பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? ஆக்சுவலி அது எதுக்கு அப்படின்னா, இந்த ட்ராவலிங் பண்ணும்போது நிறைய பேருக்கு வாமிட்டிங் வரும் பார்த்தீங்களா, ட்ராவலிங் சிக்னஸ் அப்படிம்பாங்க. ஒரு காரில் போனாலோ டூ வீலரில் போனாலும் வர்றது உண்டு. பொதுவாக வந்து காரில் போனாலோ பஸ்ஸில் போனாலோ அந்த வாமிட்டிங் சென்சேஷன் வரும் பார்த்தீங்களா, வாந்தி வர மாதிரி இருக்கும், வாந்தி எடுப்பாங்க. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த இஞ்சி மரப்பாக விற்பாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன், இஞ்சிக்கு வந்து வாந்தி வராமல் இருக்க வைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. ப்ரெக்னன்சியும் போது வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் சிக்னஸ் அப்படிம்பாங்க. காலையில் எந்திரிச்சோடனே வாந்தி வந்துட்டே இருக்கும், கழிச்சிட்டே இருக்கும், எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கும், வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வாந்தி எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த கண்டிஷனுக்கும் அதை தான் மார்னிங் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி the best remedy. Weight குறைக்கிறவங்களாம் இஞ்சி ஜூஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்களே மேடம், அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் வெயிட் குறைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சி ஜூஸ் பிளெயினாக எடுக்கக்கூடாதுங்க. இஞ்சி ஜூஸ் எடுக்கிற மெத்தடாலஜியே இருக்குது. அதுக்கு வந்து நிறைய எடுக்கக்கூடாது. இவ்வளோவே பெரிய இஞ்சி ஓகேங்களா, தோல் சீவிட்டு அதை வந்து மிக்சி கப்பில் போட்டுக்கணும். அதில் வந்து பாருங்கள் மோர் ஊற்றிக்கணும். ஏன்னா அந்த வயிறு எரிச்சல் வராமல் இருக்கிறதுக்கு மோர் ஊற்றிக்கோங்க. இஞ்சி நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு அதை புழிஞ்சிட்டு அதில் வந்து பாருங்கள் ஒரு துணியில் போட்டு நல்லா புழிஞ்சிடலாம். அதில் நல்ல பிளென்ட்டியாக இவ்வளோ ஜூஸ் வருதுன்னா ஒரு பெரிய கிளாஸில் ஒரு 250 ml வந்து மோர் வந்து தயிராக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும் ஓகேங்களா. அதில் உப்பு போட்டு அதை குடிங்க. இது எப்படி பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டாக அப்படிலாம் கேட்கக்கூடாது. வெயிட் குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா காலையில் ஒரு 2 முட்டை ஆம்லெட் மாதிரி போட்டுக்கோங்க, எண்ணெய் லைட்டாக போட்டு. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை வேக வச்சுட்டு சாப்பிட்டு இது வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை வந்து ஒரு பெரிய கிளாஸில் குடிங்க. இது எவ்வளோ நாள் குடிக்கணும்? தோராயமாக வந்து பாருங்கள் ஒரு 48 டேஸ் குடிக்கும்போது நம்ம அழகாக வெயிட் குறைவோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடணும் ஓகேங்களா. முடியும் அப்படின்னா கூட ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் பிரிஸ்காக வாக் பண்ணணும். இது வந்து போதுமானது. சரி, இஞ்சி ஜூஸ் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சொல்லிட்டீங்க. இஞ்சி ஜூஸில் வேறு ஏதாவது எஃபெக்ட்ஸ் இருக்கா? இன்னும் நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குங்க. பட் நான் ஒரு சிலது மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தலையில் வந்து பாருங்கள் இந்த செரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா ஃபாலிகுலைட்டிஸ் அப்படிம்பாங்க. முடியினோட வேர்க்கால்களில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொப்பளம் மாதிரி ஆகிடும், கட்டி கட்டியாக வந்து கொப்பளம் மாதிரி ஆகி அது வந்து பஸ் வந்து சீழ் வந்து ஸ்க்ரப் வந்துடும், அது வந்து பக்கு கட்டிக்கும். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாரத்தில் 2 நாள் இஞ்சி, இவ்வளோ பெரிய இஞ்சி எடுத்து அதை வந்து ஜூஸ் பண்ணிக்கணும், புழிஞ்சு எடுத்துக்கணும். புழிஞ்சு எடுத்துட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை ஜெல் கொஞ்சம் போட்டுடணும், தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு இதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊறிடணும். பிளெயினாக விடக்கூடாது, அது மேலே ஒரு ஷவர் கேப் போட்டுக்கணும். ஷவர் கேப் போட்டுட்டு அரை மணி நேரம் ஊறிட்டு நம்ம ஷாம்பு வாஷ் பண்ணணும். ஷாம்புவில் வந்து பாருங்கள் இப்போ நிறைய வந்து கெமிக்கல் ரொம்ப கம்மியாக இருக்குது ஷாம்பு இருக்குது இல்லைங்க. ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்னா இப்போ இந்த ஷேக்காய் பேஸ்ட் வருது பார்த்தீங்களா, அது ஷேக்காய் பவுடரு, இந்த இது புங்கங்கொட்டைலாம் போட்டு நுர வரா மாதிரி வருது பார்த்தீங்களா, அது எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெறுமனே புங்கங்கொட்டை நம்மளே வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நல்லா காய்ச்சி அதை ஒரு ஷாம்பு பேஸ் பண்ணி அதை தலையில் கசக்கலாம். கசக்க கசக்க தலையில் இருக்க காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து கரையுங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன், செபோரிக் டெர்மடைட்டிஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளெயின் டெர்மடைட்டிஸு, ஃபாலிகுலைட்டிஸு, தலையில் ஏகப்பட்ட ஈர் இருக்கிறது, இந்த செரங்கு எல்லாமே செட்டில் ஆகுங்க. இஞ்சியை பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லலாம். பட் பேசிக்காக உங்களோட கேள்வி, இஞ்சி டீ குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? எல்லாரும் குடிக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் குடிக்கலாம், பிபி பேஷண்ட்ஸ் குடிக்கலாம், எல்லாரும் தாராளமாக இஞ்சி டீ குடிக்கலாம். அல்சர் இருக்க பேஷண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் இஞ்சி டீ கம்மியாக குடிங்க. ஏன்னா அது கேஸ்ட்ரைட்டிஸையும் அல்சரையும் அதிகப்படுத்தி விட்டுரும். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.